Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, பிறந்ததிலிருந்தே நாம் கஷ்டங்களை அனுபவித்தும் கஷ்டங்களை பார்த்து கொண்டும் இருந்து கொண்டிருக்கிறோம். இனிவரும் காலங்களாவது வசந்த காலமாக இருக்குமா? நாம் நினைத்த பொருட்களை நம்மால் வாங்க முடியுமா? நாம் நினைத்த மாத்திரத்தில் ஒரு செயல்களை செய்ய முடியுமா? எப்பொழுதுமே கையை கட்டி போட்டுக்கொண்டே அடுத்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டே இருப்பதாதான் என்னுடைய தலையெழுத்தா? ஏன் வாராகி எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை? என்றாவது விடியும் என்று எத்தனை காலங்களை கடந்து கொண்டிருக்கிறேன். ஒரு காலம் கூட என் வாழ்க்கையை சரி செய்ய முடியாதா? வாராகி நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் ஒரு காலத்தில் கூட இன்னும் எனக்கு எந்த உதவியும் செய்ததாக தெரியவில்லை. இந்த வாராகி எங்குதான் இருக்கிறாள்? என்னை எப்பொழுதுதான் வந்து காப்பாற்றுவாள் என்றெல்லாம் நீ நினைக்கிறாய். உன் மனதில் இருப்பவைகள் அனைத்தையும் நான் சொல்லிவிட்டேன். உனக்கு வியப்பாக இருக்கலாம். நிச்சயமாக இந்த வாராகி உன் மனதுக்குள் தான் இருக்கிறேன். நீ என்னென்ன நினைக்கிறாயோ அனைத்தையும் எடை போட்டு கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் கள்ளம் கபடம் இல்லாத உனக்கு இப்படி ஒரு ஆசை வர்றது தவறே இல்லை. நீ என்ன கேட்கிறாய்? மற்றவர்கள் போல் வாழ வேண்டும் என்றுதானே. தவறு செய்ய வேண்டும் என்று எதையும் கேட்கவில்லையே. உனக்கான பொருளாதார வசதியையும் உனக்கான அந்த வாழ்க்கையையும் தான் கேட்கிறாய். இது தருவதற்கு இந்த வாராகி என்றுமே தயங்க மாட்டேன். உன் காலங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. நிச்சயமாக இனி வரும் காலங்கள் உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். நம்பு. ஏனோ தானோவென்று அலட்சியமாக நம்பாதே. அனைத்திற்குமே ஒரு முடிவு நேரம் உண்டு. எப்படி பிறப்பிற்கும் இறப்பிற்கும் முடிவு நேரம் உண்டோ, ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் முடிவும் ஒன்று இருக்கும். அதுபோல என்னதான் நல்லவர்களாக இருந்தாலும் அவர்கள் இறக்க வேண்டிய நேரமும் பிறக்க வேண்டிய நேரமும் இருந்தால் அது நடந்தே தீரும். அதுபோல் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ பிறந்ததிலிருந்தே இன்று வரை துன்பங்களை அனுபவித்து கொண்டே இருக்கிறாய். அது இந்த வாராகிக்கு தெரியும். நிச்சயமாக உனக்கு இனி வரும் காலங்கள் அனைத்துமே நல்ல வாழ்க்கையாக அமையும். நீ நினைத்ததும் உடன் செய்யலாம் எதையும். உனக்கு அதுதானே ஆசை, அதை இந்த வாராகி நிறைவேற்றி தருகிறேன். நீ அனைவரையும் ஏக்கத்தோடு பார்க்கிறாய். எதுவுமே கிடைக்காத ஒருவர் யாரையாவது ஏதாவது வைத்திருந்தால் ஏக்கத்தோடு தான் பார்க்க தோன்றும். இது தவறு கிடையாது. நாமும் இறைவனால் படைக்கப்பட்டவர், அவர்களும் இறைவனால் படைக்கப்பட்டவர். ஏன் இந்த பாகுபாடு என்ற கேள்வி எழும்.
அனைத்தையும் இந்த வாராகி புரிந்து கொண்டுதான் வந்திருக்கிறேன் உனக்கு நல்லது நடத்தி தருவதற்கு. எல்லா காலங்களும் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தால் இறைவன் மேல் ஒரு வெறுப்பு வரும், வாழ்க்கை மேல் ஒரு வெறுமை வரும். இதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது நீ வாழ்க்கையில் இன்று வரை எதையுமே பார்க்காமல் துன்பங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறாய். அப்படி என்றால் உன் வாழ்க்கையில் வெறுப்பு வராதா? வரும், நிச்சயமாக வரும். இறைவனுக்கு தெரியும் எத்தனை காலங்கள் கழித்து ஒருவனுக்கு சந்தோஷங்களும் நன்மைகளும் வரும் என்று. ஆனால் மனிதரான உன்னை போல் இருப்பவர்களுக்கு தெரியாது. அதனால் காலங்கள் அதிகமாக ஓடிவிட்டது என்ற வருத்தங்கள் இருக்கும். என்ன செய்வது? அவரவர் செய்த கர்ம வினைகளால் அனைத்துமே நடந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கு இனி நல்லது நடக்கும். உன் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். உன் காலங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நீ நினைத்ததும் ஒரு பொருள் வாங்கவும் முடியும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு பொருளாதாரத்தையும் விரயம் செய்து விடாதே. அதை பத்திரமாக பார்த்துக்கொள். இன்று கிடைத்தது நாளை என்ன செய்வோம் என்ற யோசனையில் இருக்கக்கூடாது. அனைத்தையும் சேமிப்பாக வைத்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் யாருக்கும் எது நடந்தாலும் அதை பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். பத்திரப்படுத்தி கொண்டு எதிர்காலத்திற்காக வைத்திருக்க வேண்டும். காலம் எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் பரவாயில்லை. பிற்காலங்களில் வரும் நாட்கள் நமக்கு வசந்த காலமாக இருப்பதற்கு சேமிப்பு தேவைப்படுகிறது. இறைவனின் சன்னதிற்கு போகும்போது என்ன வாங்கி கொண்டு போக முடியும்? அதனால் நான் இறை சன்னதிக்கு செல்வதில்லை, கோவிலுக்குள் செல்வதில்லை என்றெல்லாம் சொல்ல வேண்டாம். நிச்சயமாக நீ எதுவுமே வாங்கி வர வேண்டாம். அனைத்திலும் ஏதோ ஒன்று உன்னுடைய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வைத்துக்கொண்டு நீ என்னுடைய சன்னதிக்கு வா. நீ வந்தவுடனே எங்கு பிறந்தாய், எங்கு வளர்ந்தாய், என்னென்ன நடந்தது என்று அறியும் அந்த செயலானது என்னிடம் இருக்கிறது. அதனால் நீ ஒன்றுமே சொல்ல வேண்டாம். நீ உண்மையான பக்தியோடு வணங்கி வா. உனக்கான அனைத்தையும் தருகிறேன். உன்னிடம் எந்த கவலை இருந்தாலும் சரி, என்னிடம் ஒப்பித்துவிடு. அனைத்தையும் நான் சரி செய்து தருவேன். உனக்கு நல்ல நேரம் வேண்டும் என்று நிச்சயமாக அதை தருவேன். உனக்கான நல்ல நல்ல நேரம் கிடைக்கும், நடக்கும், நன்மையும் பிறக்கும். நீ பயப்பட வேண்டாம். தன்னம்பிக்கையுடன் இரு. உனக்கு நல்லது நடத்தி நான் தருகிறேன். இந்த உலகத்தில் நீ எங்கு சென்றாலும் இந்த வாராகி ஒருத்தி உன்னை காப்பாற்றுவேன்.
ஒவ்வொரு இடத்திற்கு போனாலும் இறைவன் மாறிக்கொண்டிருப்பான் என்று நினைக்காதே. அதே சக்தியோடு அதே தன்னம்பிக்கையோடு நான் வந்து நிற்பேன் உனக்கு உதவி செய்வதற்கு. உனக்கு நல்லது பண்ண வேண்டும், நல்லது நடக்க வேண்டும். நீ அதை வைத்துக்கொண்டு நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த வாராகி விரும்புகிறேன். உனது காலங்கள் சோர்வாகவே ஓடிவிட்டது. இனிவரும் காலங்கள் உனக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறாய். இதை கூட இந்த வாராகி தராமல் இருப்பேனா? பேராசைப்பட்டு எதையும் நீ கேட்கவில்லையே. கிடைக்கலாம் நடக்கும் என்ற ஒரு செயலை தானே நீ கேட்கிறாய். நிச்சயமாக இது நடக்கும். உன்னுடைய காலங்கள் நிச்சயமாக அமைதியான வாழ்க்கையாகவும் சந்தோஷமான வாழ்க்கையாகவும் நீ எதிர்பார்த்தபடி உனக்கு நல்லதும் நடக்கும். இனி வரும் காலங்கள் வசந்த காலமாக அமைவதற்கு வாராகி வாழ்த்துகிறேன். எதிர்கொள்ள காத்திரு. இன்று நடக்கும் இந்த துன்பமான செயல்களை தூக்கி எறிந்துவிடு. இனி வரும் காலங்களுக்குள் உன் துன்பத்தை வைத்து மூட்டை கட்டி கொண்டிருக்காதே. அதையெல்லாம் ஓரம் கட்டிவிடு. உனக்கு நல்லது நடப்பதற்கு இந்த வாராகியை நம்பிவிட்டாய். நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும். ஒரு நல்ல செயல் நடக்கிறது என்றால் அங்கு இறைவன் இருப்பான். இறைவன் இருப்பான் என்ற நம்பிக்கையில்தான் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கிறார்கள். அந்த விளக்கின் ஒளியாகவே இறை சக்தியை பார்க்கிறார்கள். இறை சக்தியானது அங்கு நிலைத்து நிற்கிறது என்று நம்பிக்கை. நிச்சயமாக அந்த நம்பிக்கையை அந்த இறை சக்தி உடைப்பது கிடையாது. அங்கு நிலைத்திருந்து அங்கு என்ன நடக்கிறதோ அதற்கு ஆசீர்வதித்து விட்டுதான் அங்கு இருக்கிறது. அதுபோல் உன்னுடைய வாழ்க்கையானது நிச்சயமாக ஒளியாக மாறி அந்த தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வரவழைத்து கொண்டு உனக்கு சந்தோஷத்தையும் தரும். ஒரு மனிதன் எத்தனை பொருள் செல்வங்கள் இருந்தாலும் தைரியம் இல்லை என்றால் அதை ஆள முடியாது. தன்னம்பிக்கை இல்லை என்றால் எழுந்து நடமாட முடியாது. அனைத்து பொருட்களும் வீணாகிவிடும். அவன் ஏன் மொத்தத்தில் அவன் வாழ்க்கையே வீணாகிவிடும். என்ன பொருளாதாரம் இருந்தாலும் தன்னம்பிக்கை தைரியமும் நம்பிக்கையும் வைத்திருப்பவன் ஒருவனால் மட்டுமே அனைத்தையும் ஆள முடியும். அதுபோல் உன்னிடம் பொருள் இல்லை, ஆனால் நீ தன்னம்பிக்கையும் தைரியமும் வைத்து கொண்டிருக்கிறாய். நம்பிக்கையும் உன்னிடம் இருக்கிறது. அதனால் நிச்சயமாக அனைத்துமே ஒன்று கூடி இப்பொழுது வரும் ஒரு பொருளாதார வசதியும் உனக்கு அதிகரித்து அனைத்தையும் வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இருப்பாய். இந்த வாராகி சொல்வது நடக்கும். நம்பிக்கையுடன் இரு, தைரியமாக இரு. நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு உன்னுடனே இருந்து உன் வீட்டிற்குள்ளேயே இருந்து உன்னை வளமாக மாற்றி உன் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து தருவேன். நிச்சயமாக. ஜெய் வாராகி.